வாழ்வின் முதல் செயல் அறமே தொடங்கு. வள்ளுவன் சொல்லோடு உலகம் பழங்கு. கெடுக்குள் செந்தி குறள்கள் ஒன்று கூடி மனித வாழ்வின் ஆகாயம் ஒளிர்ந்து நிற்கு. அதில் அன்பே உலகின் தாய், அதைத் தழுவினாலே மனிதம் வாழ்த்தாய். தந்தை தாய்க்கு நன்றி உரைத்தல் அறமே முதற்படி, வாழ்வின் கதியை தான் தைத்தல். ஒழுக்கத்தின் வெளிச்சம்தான் உள்ளம் உலாவரும் நிலாவாம். தவமும் துறவும் தன்னலம் கைவிடும் தன்னகத்தே லைவம் புகுந்திருக்கும். பொறுமை என்பது பேராற்றல், அதை இழந்தால் மனுஷன் வீழ்ச்சியாடல். சொல்லின் சீர்தான் வாழ்வின் வெற்றி, கேட்கும் செவிதான் அறிவின் ஒளி. விருந்தோம்பல் தமிழ் நெஞ்சம், உணவு வழங்குதல் உயிரின் பண்பு. 17 அறங்களின் உயரம் சேர பிறவியவையும் நன்மை செய்யும் களம். நீதியில்தான் நாட்டின் உயிர், அரசன் நடத்தும் அரண்மனை நயம் நிறை. பொதுமக்கள் வாழ்வை காக்க பொறுப்பே தலைவன் முதற்படை. ஆளும் கையில் அன்பு இருக்க வலிமை இருக்கும், ஆனால் நீதி உயர இருக்க காவல்துறை வீரமும் அறிவும் சேர்ந்தால் காலமும் நாடும் மலர்ந்து நிற்க. போர் வேண்டுமானால் நெறி பின்பற்று, ஆராய்ந்து செய், உணர்ந்து செய், அவசரமற்ற செயலே வெற்றி. அடக்கமும் அச்சமும் நெறி நடத்தும் வட்டி. நண்பன் யார், தீ நட்பு யார், அறிந்து கொள்வதே வாழ்க்கை சார். நண்பின் உண்மையில் நின்றால் மட்டுமே அரசனுக்கும் அறிவுக்கும் ஒளி சேரே. உழைப்பே பொருளின் முதன்மை வேர். செல்வம் வளரும் சிந்தனை சேர. தானமே செல்வத்தின் உயர்ந்த செயல். கையில் கொடுத்தால் நெஞ்சத்தில் பிறக்கும் நல்பயம்.
வியாபாரத்தில் நியாயம் முக்கியம், ஏமாற்றம் எதுவும் நேரம் தண்டிக்கும். கடன் கொடுத்தால் கருணை இந்தும், கடன் வாங்கினா மனிதர் நன்றி செய்ய வேண்டும். பஞ்சம் வந்தால் பகிர்ந்து நிற்க, பயம் வந்தால் துணிச்சல் நிற்க, சூழல் மாறினாலும் சிந்தை நிலை. அறிவுடையவனின் மனம் முத்து சிதை. நாட்டு வளம் நிலமும் மழையும் மக்கள் ஒற்றுமையும் தாம் புகழும். அறமும் பொருளும் சேர்ந்து பயிராக வாழ்வு மலர்கின்றது சிரித்து பொலிவாக. காதல் வந்தால் காலமும் நிற்கும், கண் காணும் நிறம் கரையாமல் நிற்கும். மழலை வார்த்தையில் உயிர் புதையும், இணையரின் உள்ளத்தில் உலகம் நிறையும். காதலின் சிரிப்பு காற்றை வெல்லும், நெஞ்சின் துடிப்பு கவிதை சொல்லும். கண்கள் பேசும் மொழி புரிந்தால் கனவுகள் கூட நிஜம் தேடும். பிரிவு என்றால் இருள் விழும், உள்ளமுடைந்து புலிலழும். அந்த வலி கூட காதலை நிமிர்க்கும், சேர்வின் இன்பம் வானத்தை நிமிர்க்கும். காமம் என்பது களங்கம் அல்ல, அன்பின் அலைமே அதன் மெருகெலும்ப. உறவு என்றால் உடல் மட்டுமல்ல, உள்ளத்தில் தொடுமெல்லிய புன்னகை அல்ல. அறமும் பொருளும் காதலும் சேர திரு திரு சென்று குறள்கள் பாடும் பேரொளி வேதம். வள்ளுவன் சொன்ன வாழ்வின் நெறி எந்நாளும் மனித மனங்களில் வெறும்பே. ஒரு புத்தகத்தில் ஒரு உலகம், ஒரு உலகத்தில் திரு திரு சந்து பாதைகள். அடைத்தடிக்க வரும் ஒருவரும் தங்களுக்குள் பிறக்கும் நல்லதை நோக்கி பயணிப்பார்கள். திருக்குறள் என்பதே மனிதத்தின் முதுகெலும்பு. அதை பாடும் இந்த கீதம் ஒரு வணக்க பூசை.